நம்மளோட கஷ்டத்தை நேயர்கள்ட்ட சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் பெரிய விருப்பம் இல்லை. நாமளே செய்தியாகிறதுலையும் எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் நாம் என்னென்ன கஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்றத நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை பதிவு பண்ணுறேன். கடந்த வாரம் ஒரு புதிய வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவலை நான் சொன்னேன். அந்த பழைய பாத்திரக்கடை வைத்திருக்கக்கூடிய பிஎஸ்பியோட தமிழக தலைவர் திரு ஆனந்தன் அவர்களோட தூண்டுதலில் ஒரு வழக்கு என் மேலே, மாலதி மேலே, லியோ மேலே ஒரு கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு அந்த எஃப்ஐஆர்லாம் நம்ம பப்ளிஷ் பண்ணோம். இந்த வழக்கில் நேரில் ஆஜராக வேண்டும் என்று கடந்த வெள்ளிக்கிழமை நோட்டீஸு சர்வ் பண்ணியிருந்தாங்க. அது நேற்று காலை 10 மணிக்கு நேரில் ஏழு கிணறு காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டும்னு அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து சம்மன் சர்வ் பண்ணியிருந்தாங்க. அந்த சம்மனின் அடிப்படையில் நேரில் வர முடியாது, இந்த வழக்கு வந்து ஒரு பொய்யான வழக்கு, ஆம்ஸ்ட்ராங்கை இழிவாக பேசிட்டதா நீங்கள் சொல்கிறீங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட அழைப்பின் பேரில் நான் ஆம்ஸ்ட்ராங்கோட நினைவு நாளில் நான் கலந்துக்கிட்டேன். நான் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் தொடர்ந்து வலியுறுத்தி பேசிக் கொண்டிருக்கிறேன். ஸோ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில் இருக்கக்கூடிய மர்மங்களையும் அரசியல் பின்னணியையும் வெளியே வர வேண்டும் என்று தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதுபோக நீங்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய வழக்கு வந்து முழுக்க முழுக்க பொய்யான ஒரு வழக்கு. நாங்கள் மீடியா சேனல் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் கூலிப்படை அனுப்பி இந்த புகார் அளித்தவரை கொலை செய்ய வேண்டும்ன்றதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் அனுப்பக்கூடியவர் கிடையாது.